ஒரு காரியம் உங்க கைவிட்டு போகுதுன்னு இருக்கும்போது நீங்கள் சீக்கிரமாய் அவர் சமூகத்தில் சீக்கிரமாய், இன்னும் சொல்றேன், ஃபர்ஸ்ட் அவரை தான் தேடணும். ஃபர்ஸ்ட் அவரை தேடுங்க. அவரை தேடிட்டீங்கன்னா இனி ஒரு நபரை தேட கர்த்தர் விடவே மாட்டார். ஹல்லேலூயா. ஆனா இன்னொரு வார்த்தை சொல், நீங்க பலரை தேட போனீங்கன்னா கடைசியில் அவர்கிட்ட தான் ஃபர்ஸ்டே வந்துட்டீங்கன்னா இன்னொரு ஃபேஸை பார்க்க கர்த்தர் விட மாட்டார். ஆனா பல ஃபேஸை நீங்க பார்க்க போயிட்டீங்கன்னா ஆண்டவர் வெயிட் பண்ணுவார். வெயிட் பண்ணி நம்ம எல்லா ஃபேஸும் பார்த்து தோத்து என்ன ஏமாந்து கடைசியில் ஆண்டவரே நீரே என் தஞ்சம் கொண்டு வந்துருவார். ஆனா இந்த வார்த்தையை சொல்றேன், நம்முடைய அழுகை அதிகமாகாதபடிக்கு உன் தேடல் தீவிரமாக இருப்பதாக. உங்க கண்ணீர் ஒரு சொட்டு கூட வேஸ்ட் போகக்கூடாதுன்னா வேற.